நீண்ட நேரம் உங்களின் மனைவியுடன் குத்தாட்ட நிகழ்ச்சியை செய்வதற்கு யாருமே சொல்லித்தராத ஒரு ரகசியத்தை உங்களுக்காக சொல்லித் தருகிறேன். இன்றைய தலைமுறையினர் விரும்பும் மிகப்பெரிய ஆசை என்னவென்றால், மனைவியின் பூந்தோட்டத்தில் வளர்க்கும் அழகான சிவப்பு நிற ரோஜாப்பூவில் வண்டை நுழைத்து அரை மணி நேரமாவது சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றுதான். ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் விதி விளையாடுவது போல் வண்டை நுழைத்த ஒரு சில நிமிடத்திற்குள்ளேயே ரோஜாப்பூவில் ஆனந்த கண்ணீர் சிந்திவிட்டு தன்னால் ரோஜாப்பூவில் நீண்ட நேரம் சந்தோஷமாக வேலை செய்ய முடியவில்லையே என்று புலம்பிக் கொண்டும், கட்டிய மனைவியை தன்னால் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியவில்லையே என்று வருத்தப்படவும் செய்வார்கள். இப்படி வருத்தப்படுபவர்கள் எவ்வளவு பெரிய மீசையை வைத்திருந்தாலும், எவ்வளவு பெரிய ரோஷக்காரனாக இருந்தாலும், இந்த ஒரு விஷயத்தில் ஊருக்கே பருப்பானாலும் வீட்டுக்கு துடப்ப கட்டத்தான் என்பது போல் மனைவியின் முன்பாக வெட்கப்பட்டு தலைகுனிந்துதான் நிற்பார்கள். அதனால் நான் சொல்லும் இந்த இரண்டு ரகசியத்தை மட்டும் கடைபிடித்தால் மனைவியின் பூந்தோட்டத்தில் வளர்க்கும் ரோஜா பூவில் அரை மணி நேரத்திற்கு மேலாக வேலை செய்து மனைவியின் முன்னால் மீசையை முறுக்கிக் கொண்டும் நெஞ்சை விரித்துக் கொண்டும் தலை நிமிர்ந்தும் நிற்கலாம். முதலாவதாக, நீங்கள் குத்தாட்ட நிகழ்ச்சியை நடத்தும்போது என்னோட பல வீடியோக்களிலும் சொல்வது போல் முறைப்படி மாம்பழங்களையும் பூந்தோட்டத்தில் உள்ள ரோஜா பூவையும் சுவைத்துவிட்டுதான் அடுத்த கட்ட நடவடிக்கையான வண்டை நுழைக்கும் நிகழ்ச்சியை செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் இதிலேயே அரை மணி நேரம் சென்று விடுகிறது. பின்பு அடுத்த கட்ட நிகழ்ச்சியான வண்டை நுழைத்துக் கொண்டிருக்கும் போது அந்த வண்டிற்கு ஆனந்த கண்ணீரை வெளியேற்றுவதற்கான உணர்வு வரும்போது அடுத்த நொடியில் உங்களின் மனசுக்குள் வேறு ஏதாவதொரு காரியத்தை நினைக்கவும். அதாவது மனசுக்குள் வேறு காரியத்தை நினைத்து முந்திக் கொள்வதை திசை திருப்புங்கள். உதாரணத்திற்கு, உங்களின் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த கசப்பான அனுபவங்கள், சோகமான நிகழ்வுகள், படத்தில் வரும் காமெடிகள், இப்படி பல வகையான காரியங்களை அந்த நொடியில் நினைத்து முந்திக் கொள்வதை திசை திருப்புங்கள். இப்படி திசை திருப்பிவிட்டு மறுபடியும் வண்டை ரோஜா பூவில் நுழைத்து வேலை செய்யவும். இப்படியே மறுபடியும் வரும்போது திசை திருப்பினால் அரை மணி நேரத்தையும் தாண்டி ஒரு மணி நேரம் வரைக்கும் நிகழ்ச்சியை நடத்தலாம். இரண்டாவதாக, இந்த திசை திருப்பும் பயிற்சியை நீங்கள் குத்தாட்ட நிகழ்ச்சிக்கு முன்பாக செய்தால் இன்னும் சூப்பராகவே அதை திசை திருப்பலாம். அதை எப்படி செய்ய வேண்டுமென்றால், மனைவி வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து உங்களின் தம்பிக்கு சுய உதவி செய்யவும். அப்படி செய்யும் போது தம்பி நுனியில் வந்து கண்ணீரை சிந்தி அழுவதற்கு முன்பாகவே நிறுத்திக் கொள்ளவும். பின்பு ஒரு 5 நிமிடம் கழித்து மீண்டும் உதவியை செய்யுங்கள். இப்படி மீண்டும் அழுவதற்கு முற்படும் போது நிறுத்திவிட்டு மறுபடியும் இடைவேளை விட்டு பயிற்சியை செய்தால் மனைவியுடன் குத்தாட்டம் செய்யும் நேரத்தில் இதேபோல் நுனியில் வருவதை உணர்ந்து மனசுக்குள் ஏதாவது நினைத்து திசை திருப்பாமலே உங்களால் முந்திக் கொள்வதை நிறுத்த முடியும். இந்த பயிற்சியை மட்டும் வெற்றிகரமாக முடித்தால் 100க்கு 200% கண்டிப்பாக உங்களால் மீசையை முறுக்கிக் கொண்டு தினமும் உங்களின் மனைவி முன்னால் தலை நிமிர்ந்து நடக்கலாம். இதைப்போல் நீண்ட நேரம் வேலை செய்வதற்கான மேலும் பல வகையான முறைகளை தெரிந்து கொள்ள வேலை பார்ட் 2 என்று கமெண்ட் செய்யவும்.